நல்லா புரிஞ்சுங்க, ஆண்டவர் நீங்க தகுதி அடையாம உங்களை கொடுக்க மாட்டார், தகுதிப்படுத்துவார், உங்களை விடவே மாட்டாரு. நீங்க பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களை தகுதிப்படுத்துவார் முதல்ல பரிசுத்தாவியை கொண்டு. அல்லேலூயா. முதல்ல உங்களை தகுதிப்படுத்துவார் பரிசுத்தாவியை கொண்டு. சூழ்நிலைகள் நீங்க போய் கொண்டு சூழ்நிலைகள் வெளிச்சம் போட்டு காமிக்க உங்க பலவீனத்தை நீங்க உடனே சரண்டர் ஆகணும். புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல, நீதியும் சமாதானமும் தேவனால் உண்டாகிற பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். அல்லேலூயா. தேவன் ராஜ்யம் எங்க இருக்குது? புசிப்பு குடிக்கிறதுக்காக இன்னைக்கு என்ன பண்ணுது உலகம்? ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறது. ஐஸ்வர்யத்தை நோக்கம் என்ன அப்படின்னா, உலகத்துல புசிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, காலரை தூக்குறதுக்கு. நாங்களே நீ எத்தனை கோடி வச்சிருக்கிற, நான் எத்தனை கோடி வச்சிருக்கிறேன், ஒரு ஒரு அந்த அந்த கேட்டகரி, அந்த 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 லிஸ்ட், அந்த லிஸ்டடு ரிச் மேனா இருக்கணும் இல்லையா? அதனால இன்னைக்கு உலகம் சம்பாதிக்குது. ஐயா வந்து இத்தனை கோடி வச்சிருக்கிறாரு, அந்த லிஸ்டட் ரிச் மேனா இருக்கணுன்றதுக்காக புசிப்பு குடிப்புக்கு அடுத்த காரியங்கள், அதாவது தன்னுடைய சுயநீதிக்கு அடுத்த காரியத்துல இன்னைக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கணும் உலகம் நினைக்குது. ஆனா தேவன் அப்படி இல்ல, தேவ நீதிக்கு அடுத்த காரியத்துல ஐஸ்வர்யத்தை தரணும்னு நினைக்கிறார். அல்லேலூயா. நீதியும் சமாதானமும் சொல்லுங்க, நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாக சந்தோஷ ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுங்க.